எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. முதல் படத்துல பாருங்க, மொத்தம் மூன்று எண்கள் இருக்கு. எண்பத்தி இரண்டு, அறுபத்தி ஒன்னு. இந்த இரண்டு எண்களை பயன்படுத்தி நாம அறுபத்தி மூணை உருவாக்க முடியுமான்னு பார்க்கலாம். எண்பத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ஒன்னை கழிச்சிருங்க, இருபத்தி ஒன்னு. இதை பயன்படுத்தி நாம உருவாக்க வேண்டிய எண் அறுபத்தி மூணு. அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் பாருங்க, ஒரு மூணால பெருக்கிடலாமா? அப்ப இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். அறுபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி இரண்டை கழிச்சிருங்க, கிடைச்ச விடைய மூணால பெருக்குங்க, நூத்தி அஞ்சு கிடைச்சிருச்சா? அப்ப இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்திக்கலாம். ஐம்பத்தி நாலுல இருந்து முதல்ல இருபத்தி ஆறை கழிக்கிறோம், கழிச்சு வந்த விடைய மூணால பெருக்கிடுறோம், எண்பத்தி நாலு. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் சி எண்பத்தி நாலு.